எப்படி எல்ஜே நான் இங்லிஷ் கற்றுக்கிறது? இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா டெய்லி நான் என்கவுண்டர் பண்ணுறேன். நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் வந்து நிறைஞ்சிருக்க கொஷின் இது. நீங்கள் ரெண்டு விதமாக இங்லிஷ் கற்றுக்கலாம். ஒன்று ஓல்டு வே, இன்னொன்று நியூ வே. நம்மளோட எல்ஜே ஃபேமிலியில் புதுசாக இணைஞ்சிருக்க நிறைய பேருக்கு வந்து இந்த நியூ வே பற்றி தெரியாது. ஓல்டு வேனா என்ன? நம்மளோட ஸ்கூல் காலேஜ் எப்படி சொல்லி கொடுத்ததோ இங்கிலீஷை நீங்கள் இப்படி தான் கற்றுக்கணும், இதுதான் கரெக்டான முறை, அப்படியே நம்ம இங்லிஷ் கற்றுக்கிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா S plus V plus over குறித்து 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 கிராமர் கற்றுக்கிறது. அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் நிறைய யூடியூப்பில் பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் குருக்கள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இந்த ஃப்ரேசஸ் கற்றுக்கோங்க, இந்த இடியம்ஸ் கற்றுக்கோங்க, இந்த பஸ்ஸில் பயன்படுத்தக்கூடிய 25 சொற்கள், 25 ஃப்ரேசஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து சுற்றி சுற்றி விட்டுட்ருக்காங்க. ஸ்கூலும் உங்களை சுற்றி சுற்றி தான் விட்டுட்டு இருந்தது. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஸ்ட்ரக்சர்ட் அப்ரோச். ஆனால் அது டீச்சர்ஸ்க்கு எப்படி இங்கிலீஷை எளிமையாக நடத்தலாம் அண்ட் எப்படி நான் ஒரு 45 பேர் இருக்க கிளாஸ் ரூமில் எல்லாரையும் கரெக்ட் பண்ணி மார்க் போடலாம் அப்படின்றது தான், அப்படி அந்த முறையில் தான் உங்களுக்கு இங்லிஷ் சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி தமிழ் அப்படின்ற அந்த ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேயே எடுத்துப்போமே, அ ஆ இ படித்தா நம்ம தமிழ் கற்றுக்கிட்டோம். நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகும்போதே நம்ம நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பேச ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நம்ம நிறைய கேட்டோம், நம்ம சின்ன சின்ன வார்த்தைகளை வச்சு கோர்வையாக பேச ஆரம்பித்தோம். தத்தி தத்தி ஏதோ தப்பு பண்ணாலும் நம்மளுக்கு தப்புனே தெரியாது. நம்ம பேரண்ட்ஸ்லாம் ரொம்ப திருத்த கூட மாட்டாங்க, நம்ம மழலையை ரசிப்பாங்க, நம்ம தப்புகளை ரசிப்பாங்க. ஆனால் அவங்க பேசுகிறத கேட்டு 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 நம்ம என்ன பண்ணோம், கரெக்ட் பண்ணிக்கிட்டோம். கரெக்டாக? அதனால் நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டில் அப்போ தான் ஆ இ காங்கா சானெல்லாம் நம்ம முடிச்சிருப்போம். ஆனால் நம்ம ஃப்ளூவெண்ட்டாக தான் பேசிகிட்டு இருப்போம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, நம்ம டீச்சர்ஸ் கிட்டலாம். ரைட்டா? ஆனால் இங்லிஷ் அப்படின்னு வரும்போது இது அப்படியே, ஓ நம்ம இங்லிஷ் அந்த கிளாஸ் போகிறதால தான் நான் வந்து என் டீச்சர் சொல்கிறத கேட்டுக்கிறதால, அந்த டீச்சர் சொல்கிறத அப்ளை பண்ணுறதால நான் இங்லிஷ் கற்றுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறோம். கிடையாது. இதே இமேஜின் இதே கரிக்குலம் தான் ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களோட இங்லிஷ் அவங்க மதர் டங்க்கு பயன்படுத்துவாங்க. கரெக்டாக? யூஎஸில் இருக்கவங்க எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க, இல்லை யூகே இருக்கவங்க. இது நம்ம தமிழில் எப்படி படிக்கிறோமோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் நம்ம நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பேசியிருப்போம், போய் உட்காந்து ஐ கற்றுட்ருப்போம். நம்ம எழுத கற்றுக்குறோம் அங்கே, அதே தான் அங்கேயும் நடக்குது இங்கிலீஷ்லேயும். சரியா? அதனால தான் நம்ம 15 வருஷம் 16 வருஷம் ஸ்கூல் காலேஜ்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது கூட என்ன நான் இங்கிலீஷே பேச மாட்டேங்கிறேன், ஆனால் இவ்வளோ நாள் நான் படிச்சிருக்கேனே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். இதெல்லாம் ஓல்டு வேங்க. அண்ட் ஓல்டு வே முடிச்சுட்டு நம்மளே முட்டி மோதி ஏதாவது நம்ம சாதிக்கணும் அப்படின்ட்டு வரும்போது கூட எங்கேருந்து ஆரம்பிக்கிறது, எங்கே போகிறது, அது எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. இந்த நிலமையில தான் நானும் இருந்தேன். நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் தமிழ் மீடியம் தான் படித்தேன். ரொம்ப சாதாரண தமிழ் மீடியம் ஸ்கூல் தான் நான் படித்தேன். அதனால நம்ம ஆச்சா பூச்சான்ட்டு ரொம்ப காலேஜ்லாம் போகணுன்னா ஒரு இங்லிஷ் மீடியம் ஜாயின் பண்ணிட்டா கூட ரொம்பலாம் ஒன்றுமே பேசவே முடியாது. நான் எழுதி பாஸ் ஆகிறேன், நல்லா மார்க்ஸ் வாங்கி, எனக்கு ரைட்டிங் ஸ்கில்ஸ் இருக்குது, நான் நல்லா எழுதுறேன் அப்படின்னா கூட பேசுகிறதுக்கு நான் ரொம்ப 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 கஷ்டப்பட்டு தான் என்னையே செதுக்கிக்கிட்டேன். அதுதான் உண்மை.
இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேச்சு அப்படின்னு வரும்போது அது நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஓகே Spoken English கிளாஸ் அப்படின்ற மாதிரி நம்ம திங்க் பண்ணுறோம். எனக்கிட்ட நிறைய டீச்சர்ஸே வந்து நான் வந்து நிறைய ரிப்போர்ட்ஸ் எழுத வேண்டியது இருக்குது, இல்லை அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ரொஃபஷனல்ஸ் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லலாம் வந்து நிறைய ரிப்போர்ட்ஸ் எழுதணும்ல, அவங்களாம் வந்து எனக்கு நான் ரைட்டிங்கை மட்டும் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் ஓல்ட் வே ஆஃப் திங்கிங். நீங்கள் வெறும் பேச்சை மட்டும் வெறும் ரைட்டிங் மட்டும்ட்டு ஃபோக்கஸ்லாம் பண்ணவே முடியாது. இது அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஆனால் எல்லாமே தான் நடக்கும். எப்படி வந்து நீங்கள் நான் தொப்பையை குறைக்கணும் அதுக்காக மட்டும் வாக்கிங் போகிறேன் அப்படின்னா முதல்ல உங்களுக்கு தொப்பை குறையாது. முதல்ல உங்களுக்கு கால் மசில்ஸை டெவலப் ஆகும், அப்புறம் கையெல்லாம் கொஞ்சம் குறையும், அப்புறம் ஃபேஸில் நல்லா நீர் வடியும், அதுக்கப்புறம் கடைசியாக தான் தொப்பை குறையும். கரெக்டாக? அதே மாதிரி தான் உங்களோட ஸ்போக்கன் இங்கிலீஷும் வந்து திங்கிங் டெவலப் ஆகணும். நிறைய நீங்கள் லிசன் பண்ண ஆரம்பிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வார்த்தைகள் கோர்வையாக புரிய ஆரம்பிக்கும். அது மூலமாக உங்களுக்கு கிராமர் நல்லா வர ஆரம்பிக்கும். உங்களுக்கே தெரியாமல் சில புது வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துவீங்க. எங்கேயோ ஏதோ இடத்துல நீங்கள் கேட்டிருந்திருப்பீங்க, எங்கே கேட்டிருந்திருக்கீங்க, எப்போ கேட்டிருந்திருக்கீங்கலாம் தெரியாது. அந்த நேரத்தில் கிளிக் ஆகும். நிறைய படிக்கணும். அப்போது உங்களுக்கு கிராமர்லாம் வந்து ஈஸியாக உங்களுக்குள்ளே இறங்கும். உங்களுக்கு வந்து நிறைய நல்லா எழுதணும் இங்கிலீஷை அப்படின்னா நீங்கள் நிறைய புக்ஸ் படிக்கணும். ஓகே, புக்ஸ் படிக்கணும். அண்ட் கொஞ்சம் ஒரு டெய்லி ஒரு பேராகிராஃப் எழுதுனா கூட போதும். ஆனால் ஒரு 5 பேஜ் 10 பேஜ் நீங்கள் படிக்கிறது மூலமாகவே உங்களோட ரைட்டிங் ஸ்கில்ஸ் வந்து சூப்பராக இம்ப்ரூவ் ஆகும். நான் நிறைய சம்பாதிச்சிருக்கேங்க என்னோட கான்டென்ட் ரைட்டிங் திறமை மூலமாக. எனக்கு எழுதுறது ரொம்ப பிடிக்கும். எப்படி ஒரு தமிழ் மீடியம் மாணவியாக இருக்கேன் நான் யூஎஸில் இருக்க கிளையண்ட்ஸ்க்கெலாம் இங்கிலீஷில் டாக்குமெண்ட்ஸ் எழுதி கொடுத்து, பிளாக்ஸ் ஆர்டிகல்ஸ்லாம் எழுதி கொடுத்து, வெப்சைட்ஸ்லாம் எழுதி கொடுத்து நான் சம்பாதிச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரதுக்கு முன்னாடிலாம் ஒரு ஃப்ரீலான்சராக நான் நிறைய ஏர்ன் பண்ணியிருக்கேன். எப்படி முடிஞ்சது என்னால்? என்னோடய ரைட்டிங் ஸ்கில்ஸை நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டதால். அண்ட் அதை நான் எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன்னா நிறைய புக்ஸ் படிக்க ஆரம்பித்தேன். ஓகே, ஸோ நீங்கள் எப்போவுமே நான் சொன்ன அந்த தொப்பையை குறைக்கணுன்ற எக்ஸாம்பிளை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ஸ்போக்கன் இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னும் போது உங்களுக்கு திங்கிங் வேணும், உங்களுக்கு லிஸ்னிங் வேணும், உங்களுக்கு ஸ்பீக்கிங் நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும், உங்களோட இந்த பகுதியை வந்து நிறைய ஆக்டிவேட் பண்ணணும், அதுக்கான எக்ஸசைஸ்கள் பண்ணணும். அதெல்லாம் தான் நியூ வே. அண்ட் கிராமரை வந்து நீங்கள் S plus V plus O, S plus V plus ஓன்னு முட்டி முட்டி மோதிக்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் எதுவுமே நடக்காது. கடைசி வரைக்கும் எதுவுமே நடக்காது. எழுதி வச்சுக்கோங்க. எத்தனை பேர் S plus V plus O எழுதி இன்னைக்கு வந்து ஃப்ளூவெண்ட்டாக பேசியிருக்காங்க? அவங்களுக்கு எது எஸ், எது சப்ஜெக்ட், எது வேர்பு, எது ஆப்ஜெக்ட்னு குறிக்க தெரியும் ஒரு பேப்பரில். அதை தாண்டி அவங்களுக்கு என்ன தெரியும்? அதை தாண்டி அவங்களால வந்து ஆக்சுவலாக அந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் அப்படின்றத அவங்களோட டெய்லி லைஃப்பில் அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதே, அவங்க பேச முடியலையே. வெறும் குறிக்கிறதுல மட்டும்தானே அவங்களோட ஸ்கில்ஸ் நின்று போயிடுது. ஏன்னா இதெல்லாம் ஓல்டு வேங்க.
இதெல்லாம் ஓல்டு வேல நம்ம ஸ்கூல் அண்ட் காலேஜ், இப்போ இருக்க ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ஸ் அண்ட் யூடியூப்பில் நிறைய குருக்கள் இதையே தான் உங்ககிட்ட திணிக்கிறாங்க. நான் ஒரு என்றைக்குமே உங்ககிட்ட நான் ஒரு இங்கிலீஷ் குரு, உங்களுக்கு நான் இங்கிலீஷ் டீச் பண்ணியிருக்கேன், டீச் பண்ண போகிறேன் அப்படிலாம் சொன்னதே கிடையாது. ஏன் தெரியுமா? நான் எப்படி கற்றுக்கிட்டேனோ அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னோட இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரின்னு 2 கோர்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் வந்து ஸ்கூல் அண்ட் காலேஜ் என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்கலையோ உங்களுக்கு, மற்ற ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ஸில் எதுவுமே என்ன சொல்லிக் கொடுக்கலையோ அதை தான் கற்றுப்பீங்க. ஏன்னா அதில் என்னோட ப்ராக்டிக்கலான ஸ்ட்ராட்டஜிஸ், ப்ராக்டிக்கலான டெக்னிக்ஸ், நான் எப்படி திங்க் பண்ணுறது, நான் எப்படி இங்கிலீஷில் திங்க் பண்ணுறது, என் கூட யாருமே இல்லை, கூட இருந்தாலும் எனக்கு யார்கிட்டயோ பேசுறதுக்கு பயம், பிடிக்காது. ஓகே, நானே எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது, நானே எப்படி எழுதுறது, நானே எப்படி புத்தகம் படிக்கிறது, அது மூலம்லாம் நான் எப்படி இங்கிலீஷ் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, எப்படி ஒக்காபுலரியை நான் கற்றுக்கிறேன், ஆனால் 5 வேர்ட்ஸ் படிக்கிறேன், ஆனால் மறந்து போயிடுது, கொஞ்ச நாள் எனக்கு ஞாபகமே இருக்க மாட்டேங்குது, அதை எப்படி என்னோடய வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வர்றது, வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்காத ஒரு விஷயமா எப்படி மாற்றுறது, இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இதெல்லாமே நம்ம லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ்ன்ற லெவலை அச்சீவ் பண்ண முடியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு நான் 1 மணி நேரம் கொடுக்குறேன், அடுத்த 2 நாள் நான் பிரேக் விடுறேன், அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து திருப்பி வரேன், அதுக்கப்புறமா என்னோட இங்கிலீஷ் எங்கே இருக்குது அப்படின்ட்டு ஒரு மாதம் கழித்து பார்க்கும்போது எங்கேயுமே இல்லைன்னா எங்கேயுமே இருக்காது. கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். காலையில் எந்திரிக்கிறேங்க, அன்றைக்கி ஃபுல் டே நான் ஓடிட்டே இருக்கேன், ஆஃபீஸு, குழந்தை, குட்டின்னா உங்களுக்காக அப்படின்ட்டு அந்த டைமை பாருங்கள். உங்களோட இங்கிலீஷ், உங்களோட கரியர், உங்களோட காசு, உங்களோட பேங்க் பேலன்ஸ், அதை மைண்டில் வைங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்க கொடுக்குறீங்க டைம், உங்கள் ஹஸ்பண்ட் கொடுக்குறீங்க, உங்கள் மாமியார் மாமனார் கொடுக்குறீங்க, உங்கள் தம்பி தங்கச்சி கொடுக்குறீங்க, எல்லாருக்குமே கொடுக்குறீங்க, உங்கள் பேரண்ட்ஸ்க்கு கொடுக்குறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுக்குறீங்க, நெட்ஃப்ளிக்ஸுக்கு கொடுக்குறீங்க, டிவி பார்க்க கொடுக்குறீங்க, இந்த மாதிரி யூடியூப் வீடியோ பார்க்க கொடுக்குறீங்க. உங்களுக்கு எங்கே கொடுக்குறீங்க? உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற டைம் அதை டெய்லி கன்சிஸ்டண்ட்டாக வைங்க. டெய்லி நான் 15 நிமிஷம் கொடுக்க போகிறேன் என்னோட இங்கிலீஷ் ப்ராக்டிஸ்க்குனா 15 நிமிஷம் கொடுங்க. 60 நிமிஷம் கொடுக்க போகிறேன்னா 60 நிமிஷம் கொடுங்க. நீங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிற அந்த வார்த்தையை நிறைவேற்றுங்க. கோல் அச்சீவ்மெண்ட் அப்படின்றது வேறு எதுவுமே இல்லை. கோல் செட்டிங்கிறது ஈஸி. என்னோட இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணணும், நான் நல்லா பேச ஆரம்பிக்கணும், கான்ஃபிடென்ட்டாக பேசணும், இதெல்லாம் கோல். அதை எப்படி அச்சீவ் பண்ணுவீங்க? உங்களுக்கு கொடுக்குற அந்த வார்த்தையை நீங்களே நிறைவேற்றுறது. நான் சொல்லியிருக்கேன்ல, நான் என்னோடய ஸ்போக்கன் இங்கிலீஷை நான் வந்து வேறு லெவலில் கொண்டு போக போகிறேன், நான் ஃப்ளூவெண்ட்டாக இங்கிலீஷ் பேச போகிறேன் அப்படின்ற அந்த கோலை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்காக தான் அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கீங்க, நான் பாரு இந்த 2025 எப்படி சாதிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்களே உங்களுக்கு நிறைவேற்றி காமிக்கிறது. உங்களோட வேர்டை ஹானர் பண்ணுறீங்கல்ல, நீங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்ட வேர்டை, அதுதானே கோல் அச்சீவ்மெண்ட்கான அந்த கீயே. இதை தொடர்ந்து பண்ணிட்டே இருங்க. ஓல்டு வேவை விட்டு தள்ளுங்க. நியூ வேல நான் எப்படி இங்கிலீஷ் கற்றுக்கிறது அப்படின்ட்டு உங்களுக்கான கொஷின்ஸ் இருந்ததுன்னா மைண்டில் என்னோட கிராமர் மாஸ்டரி, இங்கிலீஷ் மாஸ்டரி கோர்ஸ்களை வந்து எடுங்க. learn.lavanyajayakumar.com, அங்கே 2 கோர்ஸ்கள் பார்ப்பீங்க. இது எல்லாமே ஆன்லைன் ஸ்ட்ரீமிங்கில் தாங்க. நீங்கள் உங்களோட ஸ்மார்ட் ஃபோன், டேப்லெட், லேப்டாப் எதில் வேணும்னாலும் ஸ்ட்ரீம் பண்ணிக்கலாம். அடுத்த 6 மாதத்துக்கு உங்களுக்கு இந்த 45 லெசன்ஸ் கிட்ட இருக்குங்க. கிராமர் மாஸ்டரியில் ஒரு 40 35 லெசன்ஸ் இருக்கும். இங்கிலீஷ் மாஸ்டரியில் ஒரு 40 + 45 லெசன்ஸே இருக்கும் அதில். ஸோ அந்த லெசன்ஸ் எல்லாம் நீங்கள் படிப்பீங்க. அடுத்த 6 மாதத்துக்கு உங்களுக்கு ஆக்சஸ் இருக்குது. வந்து படிங்க. உலகத்தின் எந்த மூலையிருந்தும் நீங்கள் படிக்கலாம்.
நான் கப்பலில் போயிட்டுருக்கேன், நான் ஆர்மியில் இருக்கேன், நான் இன்னும் தாசில்தாராக இருக்கேன், நான் வந்து டீச்சராக இருக்கேன், நான் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன். எல்லா beginner friendly, intermediate friendly, advance level friendly எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணுங்கள். லாவண்யா எப்படி அவங்களோட இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாங்க, லாவண்யா எப்படி வந்து அவங்களோட இங்கிலீஷ் கேம் அடுத்த லெவல் கொண்டு போனாங்க, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு தமிழ் மீடியம் படித்த நான் இவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா எப்படி நீங்கள் எப்படி பேசுனீங்கன்னா, என்னோடய ஓல்டஸ்ட் வீடியோ பேஜில் போயிட்டு ஓல்டஸ்ட்னு கிளிக் பண்ணுங்கள். அதில் முதல்ல இருக்க ஒரு 10-15 வீடியோ இங்கிலீஷில் தான் நான் பேசி எடுத்திருப்பேன். பாருங்கள் எப்படி லாவண்யா இங்கிலீஷ் பேசுவாங்க அப்படின்னா. இந்த சேனலே ஒரு இங்கிலீஷ் சேனலாக தாங்க ஆரம்பிச்சது, இங்கிலீஷ் யூடியூப் சேனலாக தான் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தமிழ் மக்கள் என்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்க கேட்க அவங்க ரொம்ப கனெக்டாக இருந்ததால நான் கம்ப்ளீட்டாக இதுலேயே கொண்டு போயிட்டேன். சரியா? ஸோ learn.lavanyajayakumar.com வாங்க. ஒரு ஒரு கோர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மாஸ்டரி 3000 ரூபாய், கிராமர் மாஸ்டரி 3000 ரூபாய். இப்போவே இணைஞ்சு நீங்கள் உடனே ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம் எல்லா லெசன்ஸையும். இது லைவ் கிளாஸ்லாம் கிடையாது, எல்லா லெசன்ஸும் இருக்குது. நீங்கள் போயிட்டு பே பண்ணிட்டு உடனே ஆக்சஸ் பண்ணலாம். டீட்டெயில்ஸ், நம்ம வெப்சைட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பேன் பின் காமெண்ட்டில், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். போங்க, படிங்க. இந்த 2025 இந்த நியூ வேல உங்களோட இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணுங்கள். Okay, thank you guys.